வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 475DI Sarpanch series tractor plus ஒரு ட்ரெய்லரும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2006 மாடல், 42 HP வரும். செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் 90% இருக்குங்க. ரீடயர் ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடின வண்டி தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. TN 21 registration. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. அடுத்து ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் வீல் ட்ரெய்லருங்க. 10 டன் பம்பு போட்டிருக்காங்க. பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் ட்ரெய்லர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் ப்ளஸ் ட்ரெய்லருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 2,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிராக்டர் ப்ளஸ் ட்ரெய்லர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.